அன்பார்ந்த என் இனிய நண்பர்கள் அனைவருக்கும் தங்கவேலு பொன்மணியின் வணக்கம். இன்று நீங்கள் கேட்கவிருப்பது க.நா.சுப்ரமண்யம் அவர்களின் சிறுகதை கிறுக்கெழுத்து. இன்னும் மயிரிழை தப்பியிருந்தால் பஸ் ஆறுமுகத்தின் மேல் ஏறியிருக்கும். பஸ்காரன் மேல் பிசகில்லை. தெரு ஓரத்தில் நடைபாதையில் மெல்ல தள்ளாடி தள்ளாடி நடந்து கொண்டிருந்த ஆறுமுகம் திடீரென்று நடு ரோட்டுக்கு அப்படி எகிரி குதித்து ஓடி வருவான் என்று பஸ் ஓட்டுபவன் எதிர்பார்த்திருக்க முடியுமா என்ன? என்னப்பா வீட்டுல சொல்லிக்கணும் வந்துட்டியா என்று தன்னை பஸ்காரன் கோபமாக ஏசியது ஆறுமுகத்தின் காதில் விழுந்தது. அவனுக்கு வீடும் இல்லை, சொல்லிக்கொள்ள யாரும் இல்லை என்று பாவம் அந்த பஸ்காரனுக்கு எப்படி தெரியும்? தன்னை தாண்டி ஓடிவிட்ட பஸ்ஸை பார்த்து கொண்டே ஆறுமுகம் ஆடி விழுந்து கொண்டு மேலே நடந்தான். அவன் ஆட்டத்துக்கு காரணம் குடி அல்ல. அவன் அன்று குடிக்காததற்கு காரணம் அவன் கையில் காசு இல்லாததுதான். அவன் கையில் 2 காசு இருந்தால் நிம்மதியாக குடித்துவிட்டு தன் கவலைகளை எல்லாம் மறந்து ஏதோ ஒரு தினுசான இன்பமும் சாந்தியும் பெற்றிருப்பான். அவனுக்கு அந்த உரிமை கூட இல்லை என்று யார் தடுக்க முடியும்? ஒரு வாரமாக ஈஸ்வரன் அவனுக்கு அந்த அல்ப சாந்திக்கு கூட வழியில்லாமல் வைத்துவிட்டான். ஆறுமுகம் குடித்தே ஒரு வாரம் ஆய்விட்டதென்றால் அவன் சாப்பிட்டு எவ்வளவு நாள் ஆகியிருக்கும் என்று கணக்கில் நிபுணர்களைத்தான் கேட்க வேண்டும். அந்த பஸ்ஸிலே மாட்டிக்கொண்டு உசிரை விட்டிருந்தாலும் சரியாய் போயிருக்குமே என்று எண்ணினான் ஆறுமுகம். அப்படி எண்ணுவது சுலபமே தவிர அந்த வினாடியிலே கூட அவனுக்கும் உயிர் வாழ வேண்டும் என்ற ஆவல்தான் தலை தூக்கி நின்றது. சற்று முன் அவன் தெரு ஓரத்திலிருந்து நடுத்தெருவுக்கு எகிரி குதித்த காரணம் இந்த உயிர் வாழும் ஆவல்தான். ஓரத்தில் கிடந்த பாம்பு கடித்து உயிரை இழக்க அவனுக்கு இப்போது மனமில்லை. ஆனால் இப்போது ஆறுமுகம் திரும்பி பார்த்தான். தெரு ஓரத்தில் சுருட்டி கொண்டு கிடந்தது பாம்பல்ல, ஒரு நீண்ட கப்பாணி கயிறுதான். பட்டணத்து பாதையிலே பாம்பு வெளிவந்து விட்டால், தெய்வமே எனக்கு ஒரு வழி காட்ட மாட்டாயா என்று பிரார்த்தித்துக் கொண்டே ஆறுமுகம் கால்கள் பின்ன தள்ளாடி தடுமாறி கண்ணும் உடலும் சோர மேலே நடந்தான். அவனும் ஒரு காலத்தில் மனிதனாக உழைத்து சாப்பிட்டு வாழ முயன்றவன்தான். அப்போதெல்லாம் அவனுக்கு அன்றாடம் அரை ரூபாய் முக்கால் ரூபாய் என்று கூலி வரும். அவனுடன் அவன் வறுமையையும் சுக துக்கங்களையும் பகிர்ந்து கொள்ள ஒரு பெண் பிள்ளையும் இருந்தாள்.
அதைவிட எவ்வளவோ சிறந்த வாழ்க்கை நடத்துபவர்கள் அநேகர் இருக்கலாம். ஆனால் ஆறுமுகம் அதையெல்லாம் எண்ணி ஆசையோ பொறாமையோ படவில்லை. ஏதோ அவன் வாழ்வும் அதிக கஷ்டமின்றி நடந்தது. பொழுது சில சமயம் கழிவதே தெரியாமலும் சில சமயம் வெகு சிரமமாகவும் கழிந்தது. உடம்பிலே பலம் இருந்தது. மனத்திலே எப்பொழுதும் சோர்வில்லை. சில வினாடிகளாவது தெம்பு இருந்தது. திடீரென்று ஒரு நாள் அவனுக்கு குளிரும் காய்ச்சலுமாக வந்துவிட்டது. ஒரு நாள், 2 நாள், 5 நாள் பார்த்தாள் அவன் பெஞ்சாதி. பிறகு யாரையோ இழுத்து கொண்டு அவனை விட்டுவிட்டு போய்விட்டாள். ஆனால் அந்த காய்ச்சல் அவனை விட்டு வெகுநாள் வரை போக மறுத்தது. மாசக்கணக்காக அவன் தர்ம ஆஸ்பத்திரியில் கேட்பாரின்றி கிடந்தான். இதற்கிடையில் அவன் பிரக்ஞை இல்லாமல் கிடக்கும் போது அவன் குடிசையின் சொந்தக்காரன் குடிசையில் இருந்த சொற்ப தட்டுமுட்டுகளையும் வாடகை பாக்கி என்று பறிமுதல் செய்து கொண்டு போய்விட்டான். ஆஸ்பத்திரியிலிருந்து நடைப்பிணமாக வெளியே வந்தான் ஆறுமுகம். உடம்பிலே தெம்பில்லை, ஊரிலே தங்க இடமில்லை, பிழைக்க வழியும் இல்லாமல் போய்விட்டது. கொஞ்ச நாள் மயிலாப்பூரில் ஒரு வக்கீல் வீட்டில் தோட்டக்காரனாக வேலைக்கு அமர்ந்தான். ஆனால் முதல் மாசமே தம் மனைவியை திருப்தி செய்யும்படியாக தோட்டத்தில் உழைத்து அவனால் பாடுபட முடியவில்லை என்று அவனிடம் சம்பள பாக்கியை கொடுத்துவிட்டு விரட்டிவிட்டார் வக்கீல். அதுவரையில் குடிப்பதை தலைமுறை தத்துவமாக வந்திருக்கும் ஒரு வழக்கமாக செய்து வந்த ஆறுமுகம் குடியில் ஓர் இன்பம், தன் வாழ்க்கையில் வேறு எதிலும் இல்லாத ஒரு இன்பம் இருக்கிறதென்று குடியை நாட ஆரம்பித்தான். அகப்பட்ட வேலையை செய்து கொண்டு கிடைத்ததை சாப்பிட்டுவிட்டு காசு இருக்கும் போது குடித்துவிட்டு பட்டணத்து சோதாக்களில் ஒருவனாக ஆறுமுகம் தலையெடுத்து இப்பொழுது ஒரு வருஷத்துக்கு மேலாகிவிட்டது. மயக்க வஸ்துகள் என்று சொல்கிறார்களே, குடி, கஞ்சா இவை போன்ற வஸ்துக்களுக்கு மட்டும்தான் மயக்கம் தரும் சக்தி உண்டென்று சொல்வதற்கில்லை. பசிக்கும் மயக்கம் உண்டு, போதை உண்டு. லட்சியம், காமம் இவையும் கவனிக்கும் இடத்து மனிதன் மனத்தை மயக்கவல்ல சாதனங்களாகவே தோன்றுகின்றன. ஆறுமுகம் குடித்து ஒரு வாரத்துக்கு மேலேயே ஆகிறது. சரியான உணவு அருந்தி 10 நாளைக்கு மேல் இருக்கும். பசிலாகிரியில் அவன் ஆகாயத்தில் பறக்கும் பக்ஷி போல கனமின்றி நடக்கிறோம் என்ற பிரக்ஞை இல்லாமல் நடந்து கொண்டு இருந்தான். ஆனால் நல்ல வேளை அவனுக்கு லட்சியம் என்ற போதை இல்லை. அவன் எழுத படிக்க அறியாதவன்.
தமிழில் ஒரு கவி தனி ஒரு மனிதனுக்கு என்று ஆரம்பித்து கவிதை செய்து வைத்திருக்கிறார் என்று அவனுக்கு தெரியாது. ரஷ்யா என்றால் வக்கீலையா தோட்டத்துக்கு அப்பால் இருக்கிறதே அதுவா என்று கேட்பான் அவன். ஆனால் அவன் மங்கிய கண்கள் தூரத்தில் எங்கேயோ கனவு போல தெரிந்த ஏழ்மை பட்டினி பலி என்பதறியாத ஒரு லோகத்தில் தான் லயித்திருந்தன. இதையெல்லாம் வார்த்தைகளில் சொல்ல அவன் அறியான். சோசியலிசம் என்ற கொள்கை அவசியம் என்பதற்கே ருசி போல அமைந்திருந்தன அவன் உடலும் உள்ளமும். அவன் வயிறு பசித்தது, நா வறட்சி எடுத்தது. தன் பசிக்கு ஒரு கவளம் சோறு அளிக்காத உலகம் என்ன உலகம் என்று உலகை பற்றிய விசாரத்தில் ஆறுமுகம் இறங்கவில்லை. உலகத்துக்கு எங்கும் போக்கிடம் கிடையாது என்று அவனுக்கு தெரியும். ஆனால் அவன் போய்விட முடியும். அவனை வெளியேற்றத்தான் உலகம் தன்னாலான முயற்சியை செய்து கொண்டு இருந்தது. அப்படியும் அவன் உலக வாழ்வை இகழ்ந்து விடவில்லை. அரைக்கால் வயிறு உணவாவது தொண்டை நனைய கள்ளாவது அச்சமயம் கிடைத்துவிட்டால் அவன் ஓஹோ ஹோ, இந்த உலகம் பூலோகம் இன்பமயமானது என்று ஆனந்த கூத்தாட ஆரம்பித்திருப்பான். அருகில் இருந்த ஒரு லாந்தர் கம்பத்தின் மேல் சாய்ந்து கொண்டு நடந்ததனால் ஏற்பட்ட களையை ஆற்றிக்கொள்ள முயன்றான். தெருவிலே ஜன நடமாட்டம் அதிகமில்லை. மாலை நேரம். வானத்திலும் மேகங்கள் கவிழ்ந்திருந்தபடியால் வெளிச்சம் அதிகமில்லை. பட்டணத்து கடியாரப்படி இன்னும் லைட்டிங் டைம் ஆகவில்லை. அந்த மங்கிய ஒளியில் களைப்பால் இருண்டு கொண்டிருந்த ஆறுமுகத்தின் கண்களில் தெருவில் எதிர்ப்புறத்தில் அவனுக்கு நேரே ஒரு பிச்சைக்காரன் உட்கார்ந்திருப்பது தெரிந்தது. பிச்சைக்காரனுக்கு எதிரே விரித்திருந்த துணியில் 6-7 காலனாக்கள் கிடந்தன. அந்த பிச்சைக்காரனை கவனித்தான். அவன் குருடர் என்று முதலில் ஆறுமுகத்துக்கு தெரியாது. அது நிச்சயப்பட்டவுடன் அவன் மனத்தில் பளிச்சென்று ஒரு யோசனை உதித்தது. தெருவிலே அதிக வெளிச்சமோ ஜன நடமாட்டமோ இல்லாதிருந்தது ஆறுமுகத்தின் காரியத்துக்கு ஒத்தாசையாக இருந்தது. யாரும் தன்னை பார்க்க முடியாத சமயம் பார்த்து எதிர்பக்கம் போய் சட்டென்று குனிந்து குருட்டு பிச்சைக்காரன் துணியில் கிடந்த 7 காலனாக்களையும் கையில் சப்தமின்றி எடுத்துக்கொண்டான். ஆனால் அவன் பிறகு நகர்ந்த போது அவன் காலடி சப்தம் குருடன் காதில் விழுந்துவிட்டது போலும். குருடன் வழக்கம் போல கையை நீட்டி, கண்ணில்லாத கபோதி ஐயா, காலனா போடையா பிரபுவே என்று பரிதாபமான குரலில் கெஞ்சினான். உடனே ஆறுமுகம் தன் கையில் இருந்த காலனாக்களில் ஒரு காலனாவை எடுத்து தாராளமாக பிச்சைக்காரனுக்கு முன் எறிந்துவிட்டு தன்னால் முடிந்த வேகத்துடன் அங்கிருந்து நடந்து விட்டான். ஒரு வழியாக அத்தெரு மூலை திரும்பியாகி விட்டது.
அடுத்த தெருவில் வேறு ஒரு லாந்தர் கம்பத்தின் மேல் சாய்ந்து கொண்டு வெகு நேரம் நின்றான் ஆறுமுகம். அவன் மனத்தில் என்னென்ன சிந்தனைகள் தோன்றி மறைந்தன என்று நவீன மனத்தத்துவ ஆராய்ச்சி நிபுணர்களால் கூட கண்டுபிடிக்க முடியாது. அவன் சிந்தனைகளின் வேகம் அவனுக்கே தெரியவில்லை. மடியில் வைத்துக் கொண்ட 6 காலனாக்களையும் கையில் எடுத்துக்கொண்டு ஆறுமுகம் வந்த வழியே திரும்பினான். மூலை திரும்பியதும் அந்த குருட்டு பிச்சைக்காரன் பழைய இடத்திலேயே உட்கார்ந்திருந்தது தெரிந்தது. ஆனால் அவன் இப்போது தனியாக இல்லை. அவனை ஒட்டி கண் பார்வையுள்ள ஒரு சிறு பெண் உட்கார்ந்து இருந்தாள். அவளுக்கு பக்கத்தில் இன்னும் இரண்டொரு பிச்சைக்காரர்களும் வந்து உட்கார்ந்திருந்தார்கள். தெருவில் காலடி சப்தம் கேட்டவுடன் குருடன், கண் தெரியாத கபோதி ஐயா, காலனா போடையா என்று வழக்கம் போல கெஞ்சினான். பக்கத்தில் இருந்த மற்ற பிச்சைக்காரர்களும் குரல் கொடுத்தார்கள். ஆறுமுகம் கையில் இருந்த 6 காலனாக்களையும் குருட்டு பிச்சைக்காரன் முன் விரித்திருந்த துணியில் போட்டுவிட்டு மேலே வேகமாக நடக்க முயன்றான். முடியவில்லை. அவன் கால்கள் பின்னின. குருடனுக்கு பக்கத்தில் இருந்த பிச்சைக்காரர்கள் இப்படிப்பட்ட தர்ம பிரபு தங்களை தாண்டி கொண்டு போவதை பார்த்து சும்மா இருப்பார்களா? இந்த தர்ம பிரபு ஏதோ ஒரு தினுசாகத்தான் இருந்தான். ஆனால் அவர் எப்படி இருந்தால் என்ன? அவர்களுக்கு ஆளுக்கு ஒரு காலனா கிடைத்தால் சரிதான். ஐயா, ஒரு காலனா என்று முனகிக் கொண்டே குருடனுக்கு பக்கத்தில் இருந்த பிச்சைக்காரர்கள் எழுந்து ஆறுமுகத்தை பின்தொடர்ந்தனர். ஆறுமுகம் ஈனமான குரலில் என்ன சொல்லி பார்த்தும் அவர்கள் அவனை விடுவதாக இல்லை. ஆறுமுகம் நின்று திரும்பி தன்னை நோக்கி கெஞ்சி கை நீட்டிய பிச்சைக்காரர்களையே கெஞ்சும் பாவனையில் நோக்கி கையை நீட்டினான். அவனுக்கு வார்த்தை சொல்ல சக்தி இல்லை. இருந்திருந்தால் ஐயா ஒரு காலனா என்று அவனும் கேட்டிருப்பான். அதே வினாடி கார்ப்பரேஷன் தெரு மின்சார விளக்குகள் பளிச்சென்று எரியத் தொடங்கின. பிரம்மதேவரின் உள்ளத்திலே ஏதோ சுருக்கென்று முள் போல தைத்தது. மூக்கு கண்ணாடியை எடுத்து மாட்டிக்கொண்டு பூலோகத்தை நோக்கினார். மாட மாளிகைகளும் கூட கோபுரங்களும் நிறைந்த சென்னை மாநகரிலே நம்மாழ்வார் தெருவிலே பூமாதேவியின் மடியிலே தவழ்ந்து விளையாடி நாளொரு மேனியும் பொழுதொரு வண்ணமுமாக வளர்ந்து 30வது வயசை எட்டிவிட்ட ஆறுமுகம் பிள்ளை புதிதாக பிச்சைக்காரனாகி பிச்சைக்காரர்களிடமே பிச்சை கேட்கும் மாபெரும் சாயுஜ்யத்தை அடைந்து விட்டான் என்று அவர் கண்டார். ஆனால் அதற்கு மேல் ஆறுமுகத்தின் லிபி என்ன என்று அவருக்கு சரியாக தெரியவில்லை. அந்த நிலைமையை எவ்வளவு நேரம் நீடித்து வைப்பது?
பிரம்மதேவர் தம் மேஜை மேலிருந்த ஒரு வெள்ளி மணியை பதற்றத்துடன் 4 தரம் தட்டினார். காரியதரிசிக்கு பதிலாக சரஸ்வதி தேவி வந்தாள். அதை கவனியாமல் காரியதரிசிதான் வந்தாராக்கும் என்று எண்ணி பிரம்மதேவன் அதட்டும் குரலில், ஆறுமுகம் பிள்ளையின் லிபி பிரதிச்சுடியை எடுத்து வாரும், ஜல்தி என்று அதிகாரம் செய்தார். என்ன இது, அதிகாரம் பலமாயிருக்கு என்று சரஸ்வதி தேவி கேட்ட பின்தான் பிரம்மா நிமிர்ந்து பார்த்து வந்தது யார் என்று அறிந்து கொண்டார். பிறகு காரியதரிசி வந்தார். ஆறுமுகம் பிள்ளையின் லிபிச்சுவடியை எடுத்து வாரும் என்று உத்தரவிட்டார் பிரம்மதேவர். அவர் குரலில் கலவரமும் அவசரமும் தொனித்தன. எந்த ஆறுமுகம் அது என்றார் காரியதரிசி. பிரம்மாவுக்கு கோபமே வந்துவிட்டது. என்ன ஏது என்றெல்லாம் நான் சொல்வதற்காகவா ஐயா உம்மை காரியதரிசி என்று சம்பளம் போட்டு வைத்திருக்கிறது என்றார். காரியதரிசி போனேன் வந்தேன் என்று ஒரு வினாடியில் கையில் மண்டையோட்டை போன்ற ஒரு வஸ்துவுடன் திரும்பி வந்தார். அந்த மண்டை ஓட்டை கையில் வாங்கி பிரம்மதேவர் தம் மேஜை இழுப்பிலிருந்து ஒரு கண்ணாடியை எடுத்து அதன் மூலம் பார்த்தார். எதையோ வாசிப்பதைப் போல அவர் வாய் முணுமுணுத்தது. நெற்றியை சுருக்கிக் கொண்டு மண்டை ஓட்டை கண்ணருகில் கொண்டு போய் பார்த்தார். பொத்தானை அமுக்கி விளக்கை ஏற்றி பார்த்தார். கடைசியில் புரியவில்லை. நீர் பாரும் புரிகிறதா என்று. இதற்கு மேலே என்ன எழுதியிருக்கிறது? என் எழுத்தாணி அன்று எதையோ கிறுக்கிவிட்டது. என் எழுத்து எனக்கே புரியவில்லையே என்று சொல்லி மண்டை ஓட்டை தம் காரியதரிசியிடம் கொடுத்தார். ஒரு நிமிஷம் அதை புரட்டி புரட்டி பார்த்துவிட்டு, எனக்கும் புரியவில்லையே என்றார் காரியதரிசி. பிரம்மதேவர் சிறிது நேரம் யோசித்தார். பிறகு சொன்னார், எழுத்தாணியை இப்படி கொடும். வேண்டாம், நீரே அதன் மேல் எழுதும். ஆறுமுகம் பிள்ளைக்கு லாட்டரி சீட்டில் 1 லட்சம் கிடைத்து விடுகிறது. காரியதரிசி எழுதுவதை நிறுத்திவிட்டு, பிரபு, ஒரு சந்தேகம். அவன் முன்பு எதுவும் லாட்டரி சீட்டு வாங்கியதாக இதுவரை காணப்படவில்லையே என்றார். என்னையா இது? உலகத்திலே இருக்கிற பத்திரிகையெல்லாம் நம்ம ஆபீஸுக்கு வருகின்றன. நீங்கள் அவற்றில் தமிழ் பத்திரிகை ஒன்றை கூட பிரித்து பார்த்ததில்லையா? பார்த்திருந்தால் இந்த சந்தேகம் உமக்கு தோன்றியிராது. ஆறுமுகம் லாட்டரி டிக்கெட் வாங்காவிட்டால் என்ன? தெருவில் யாரோ நழுவ விட்டு விட்டு போன லாட்டரி சீட்டு அவனுக்கு கிடைக்கிறது. அந்த சீட்டுக்குத்தான் பரிசும் விழுகிறது. புத்தி என்றார் காரியதரிசி. எழுதிவிட்டேன். தமிழ் பத்திரிகை பாணியிலேயே மற்றதையும் எழுதிவிடட்டுமா? அந்தோ பரிதாபம், அவன் அந்த லட்சத்தை அனுபவிக்காமல் இறந்து விட்டான். என்னே கொடுமை என்று எழுதிவிடட்டுமா என்றார். வேண்டாம், அவன் அந்த லட்சத்தை பேங்கில் பத்திரப்படுத்திவிட்டு சோசியலிஸ்ட் கட்சியில் சேர்ந்து விட்டான் என்று எழுதும் என்றார் பிரம்மதேவன்.
கிளம்பலாமா, நாழியாகிறது என்றாள் சரஸ்வதி தேவி. காரியதரிசியை நோக்கி பிரம்மதேவன், அவ்வளவுதான், நீர் போகலாம் என்றார். பூலோகத்திலும் பிரம்மலோகத்திலும் நடந்ததெல்லாம் இதுதான். இதை கேட்டதற்கு நன்றி. பிடித்திருந்தால் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் செய்யவும். இன்றைய பொழுது இனிதாக அமைய நல்வாழ்த்துக்கள். நன்றி.